வணக்கம். போன பகுதியில நாம பங்குச்சந்தைனா என்ன, ஒரு ஷேர் வாங்குறதுங்கிறது ஒரு கம்பெனியோட ஒரு சின்ன பகுதியையே சொந்தமாக்குற மாதிரி தானே புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. சரி, ஒரு கம்பெனியோட ஓனர்ஷிப்ல ஒரு சின்ன துண்டு, அதாவது ஒரு ஷேர் உங்ககிட்ட இருக்கு. இப்போ என்ன?
அந்த உரிமையை நீங்க விற்கணும், இல்லனா இன்னும் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. சரி, அதுக்கு எங்க போவீங்க? யாரிடம் கேட்பீங்க? இதுக்கு தான் ஒரு சூப்பரான சிஸ்டம் இருக்கு. அதுதான் இந்திய பங்குச் சந்தையோட முழு அமைப்பு. வாங்க, அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல இந்த சிஸ்டம் ஏன் தேவைப்படுதுன்னு நாம புரிஞ்சுக்கணும். இது எவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பிரச்சனையை தீர்க்குதுன்னு தெரிஞ்சா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு நாள்ல லட்சக்கணக்கான மக்கள் ஷேர்ஸ வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அதே சமயம் வேற லட்சக்கணக்கான மக்கள் அவங்க கிட்ட இருக்கிற ஷேர்ஸ விற்கணும்னு நினைக்கிறாங்க. எவ்வளோ பெரிய கூட்டம்!
இவ்ளோ பேரையும் எப்படி ஒன்னா இணைக்கிறது? அதுவும் பாதுகாப்பா, வேகமா? எல்லாரும் ஒரே இடத்துல கூடி வியாபாரம் பண்றதெல்லாம் சாத்தியமே இல்லாத விஷயம் இல்லையா? இங்க தான் டெக்னாலஜி உள்ள வருது. இந்தியா இதுக்கு ஒரு சூப்பரான டிஜிட்டல் வழியை கண்டுபிடிச்சது. வாங்க, அது என்னன்னு பாப்போம்.
இந்தியா இந்த பெரிய சிக்கலை எப்படி தீர்த்துச்சுன்னா, மையப்படுத்தப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட டிஜிட்டல் சந்தைகளை உருவாக்கிதான்.
இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச ஒரு பெரிய ஆன்லைன் சூப்பர் மார்க்கெட் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அங்க காய்கறி, பழங்கள்லாம் வாங்குவோம். இங்க கம்பெனிகளோட பங்குகளை, அதாவது ஷேர்ஸ வாங்கலாம், விற்கலாம். எல்லாமே ஆன்லைன்ல கம்ப்யூட்டர் மூலமா தான் நடக்கும்.
இதுல இருக்கிற ஒரு மேஜிக்கே என்னன்னா, வாங்குறவங்களுக்கு யாரு விக்கிறாங்கன்னு தெரியாது, விக்கிறவங்களுக்கு யாரு வாங்குறாங்கன்னு தெரியாது. நீங்க ஒரு ஆர்டர் போட்டா போதும், அந்த சிஸ்டம் அடுத்த நொடியே உங்களுக்கு சரியான விற்பனையாளரை கண்டுபிடிச்சு அந்த டீலை முடிச்சிடும். அப்பாப்பா, எவ்ளோ திறமையான ஒரு அமைப்பு பாருங்க.
இந்தியால இந்த மாதிரி ரெண்டு முக்கியமான பிரதானமான டிஜிட்டல் சந்தைகள் இருக்கு. நீங்க கண்டிப்பா இந்த பெயர்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒன்னு BSE, அதாவது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இது இந்தியால மட்டுமில்ல, ஆசியா கண்டத்திலேயே ஆரம்பிக்கப்பட்ட முதல் பங்குச்சந்தை. ரொம்பவே பழமையானது. இன்னொன்னு NSE, அதாவது நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இவங்க தான் இந்தியா முழுக்க ஸ்கிரீன் பேஸ்ட் ட்ரேடிங்க கொண்டு வந்தாங்க. அதாவது நம்மள மாதிரி சாதாரண மக்கள் கூட கம்ப்யூட்டர் மூலமா ட்ரேட் பண்றதுக்கு வழி செஞ்சது இவங்க தான்.
சரி, எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா ஒரு சந்தேகம் வருமே. இவ்ளோ பணம் இவ்ளோ வேகமா கைமாறுது, இதுல யாரும் ஏமாத்த மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இந்த விளையாட்டை நேர்மையா நடத்த ஒரு ரெஃப்ரி வேணும் இல்லையா?
அந்த ரெஃப்ரி தான் செபி, அதாவது Securities and Exchange Board of India.
செபியோட ஒரே நோக்கம் முதலீட்டாளர்களை பாதுகாக்கிறது தான். அதுக்காக அவங்க என்ன பண்றாங்க? ரூல்ஸ் போடுறாங்க. கம்பெனிகள், புரோக்கர்கள், ஏன் நம்மள மாதிரி இன்வெஸ்டர்ஸ் கூட அந்த ரூல்ஸை சரியா ஃபாலோ பண்றாங்களான்னு பாக்குறாங்க. ஏதாவது தப்பு நடந்தா உடனே நடவடிக்கை எடுப்பாங்க. சோ அவங்க தான் நம்மளோட பாதுகாவலன்.
சரி, இப்போ நம்ம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா ஒரு தெளிவான படம் கிடைக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்க, எவ்வளோ சிம்பிளா இருக்கு. ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஒரு பெரிய மார்க்கெட் மாதிரி. அதுல விக்கிற பொருள்கள் தான் ஷேர்ஸ். நாம தான் அந்த ஷாப்பிங் பண்ற கஸ்டமர்ஸ். ஆர் செபி தான் அந்த மார்க்கெட்டோட ரெஃப்ரி. எல்லாம் சரியா நடக்குதான்னு பாத்துக்கறாங்க. இது ஏதோ கண்ணா பின்னான்னு நடக்கிற ஒரு விஷயம் இல்ல. இது ஒரு நல்ல கட்டமைக்கப்பட்ட, ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு சிஸ்டம்.
ஆக இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, பங்குச்சந்தைங்கிறது நம்பிக்கை மேல கட்டமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த நம்பிக்கையை கொடுக்கறதுக்காகத்தான் இவ்ளோ பெரிய சிஸ்டம், இத்தனை ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. அதனால தான் நம்மள மாதிரி சாதாரண மக்கள் கூட தைரியமா முதலீடு பண்ண முடியுது.
இந்த மாதிரி படிப்படியா நாம கத்துக்கிற இந்த பயணம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாம சேர்ந்தே இன்னும் நிறைய கத்துக்க முடியும்.
சரி, பங்குச்சந்தையோட பெரிய கட்டமைப்பு எப்படி வேலை செய்யுதுன்னு இப்போ நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. ஆனா அடுத்த கேள்வி, இதுல யாரெல்லாம் பங்கேற்கலாம்? நம்மள மாதிரி ஒருத்தர் எப்படி இதுக்குள்ள வர்றது? அத பத்தி அடுத்த பகுதியில விரிவாக பார்ப்போம். நன்றி.